அதன் தாழ்வாள இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை சொல்லி ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்கள் அப்படினாவே இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு ஈர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்களாக பிரிக்கலாம் இதில் கூ அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து ஈர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்போ இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில் இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் அதாவது நாராயணனையும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளவு சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு போறாரு நாள் வரைக்கும் மிருகசிறிடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஷிரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறாரு அப்படிங்கறதை பார்ப்போம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போங்க இது வரைக்கும் உங்க கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி சந்திரனா வராருங்க இந்த கடகராசிக்காரங்க ஒரு அன்பு அப்படிங்கிறது யார்கிட்ட கத்துக்கணும் மத்த ராசிக்காரங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்க கிட்ட தான் கத்துக்கணும் அந்த அளவுக்கு ஒரு தாய்மை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க வீட்டுக்கு வந்த ஒரு உறவினர்களை உபசரிக்கிறதாகட்டும் எல்லாத்துக்கிட்டேயும் வயசு வித்தியாசம் பார்க்காம அன்பா நடந்துகிறதாகட்டும் கடகராசிக்காரங்களுக்கு நிகர் கடகராசிக்காரங்க தாங்க இவ்வளவு சிறப்பான இந்த கடகராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து ஓரளவுக்கு தொழில லாபத்தை கொடுத்துட்டு இருந்தாருங்க இப்ப உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வராருங்க பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க அதுவும் குரு வந்து பன்னெண்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவாருன்னா சுப விரயமா மாத்தி கொடுப்பாருங்க அவங்க கல்யாண வயசுல அவங்க பெண்கள்லாம் பெண் குழந்தைங்க அவங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நகை வாங்குறது திருமணத்துக்கான செலவு பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் கொடுப்பாருங்க அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக புதிய வழி இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் என்ன என்ன ரீசன்னே தெரியலங்க பாதம் வலிச்சுக்கிட்டே இருக்கு நாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாச்சு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க ஆனா இதுல ஒரு வழி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு இந்த வழிகள் வந்து பாத்தீங்கன்னா குரு உங்க இடத்துக்கு வரனால தீர போகுதுங்க அதே மாதிரி உங்கள் அப்பாவோட அம்மா அதே அம்மாவோட அப்பா இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க வெளிநாடு போகணும் இது எனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நினைச்சிட்டு நினச்சிட்ருக்கேன் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம்ங்க நான் வெளிநாட்டில் இருக்கேன் ஏழு வருஷமாக இருக்கேன் எட்டு வருஷமாக இருக்கேன் சிட்டிஷன்ஷிப் கிடைக்கல பிஆர் கிடைக்கலான்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க ஓகே இப்ப குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தனது அஞ்சாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கறாரு ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறாரு இந்த மாதிரி குருவோட பார்வை நாலு ஆறு எட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்புங்க இப்போ குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பார்க்கறனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்குதுன்னு பார்ப்போங்க நாலு அப்படின்னா வந்து இந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க நல்லா தூங்க முடியலைங்க தூக்கத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது கட்டாயம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இப்போ வந்து நீங்கள் போகுதுங்க ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னா நிலம் வாங்குறதுக்காக ஒரு நிலம் நல்லா பார்த்துட்டு பார்த்துட்டுருப்பீங்க ஒரு நிலம் வாங்கி போடலாம் ஒரு தோட்டம் வாங்கி போடலான்னு அது சரியாக அமைஞ்சிருக்காதுங்க ஆனால் இந்த குரு பயிற்சி காலத்தில் உங்களுக்கு அது சரியாக அமையும் ஒரு விரயம் அதை சொத்து வாங்குறதுக்காக ஒரு விரயம் பண்ணுவீங்க வீடு கட்டலாம் நினச்சிட்டுருக்கேங்க பணம் கையில் வச்சுருக்கேன் ஆனால் எதாவது வீடு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தடங்கல் இப்படியே போய்கிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அதுவும் இந்த சமயத்தில் குரு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு சுப விரை செலவாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கான ஒரு யோகம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க அதுவும் வாங்க முடியல அதுவும் இந்த சமயத்தில் வாங்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகமாக இருக்குது ப்ளஸ் டூ படிச்சுட்ருக்கேங்க எனக்கு பிடிச்ச காலேஜ் கிடைக்கணும் நான் பிடிச்ச கோர்ஸில் சேரணும் எனக்கு அதுக்கெலாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு நிறைய பசங்க ஃபோன் போட்டு கேட்குறாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது ஏன்னா நான்காம் இடம் அப்படின்னா முதல் டிகிரியை குறிக்கக்கூடியது நீங்கள் படிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டிகிரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் அந்த இடத்துல குருவோட பார்வைப்படுறனால அதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறனால நீங்கள் வெளியூரில் போய் படிக்கணும் இல்லை எனக்கு வந்து இந்த ஐஐடியில் சீட் கிடைக்கணும் நீட் எழுதிட்டு நான் எய்ம்ஸில் படிக்கணும் இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஊரை விட்டு வெளியே போய் படிக்கிற மாதிரியான ஒரு காலேஜ் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது இந்த கிடைக்கிற அமைப்புகள் சூப்பராக இருக்குங்க இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடுத்து அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவலை கவலையாக இருக்குங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அம்மாவுக்கு வந்துட்டே இருக்கு தலைவலி வயிறு வலி கருப்பையில் ஏதாவது விட்ரஸில் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்குங்க அப்படின்னா அது இந்த சமயத்தில் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க அஞ்சாம் பார்வையாக நான்காம் படத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குழந்தை பாக்கியம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் எங்களுக்கு பணம் நல்லபடியாக இருக்குங்க சொத்து சுகத்துக்கு எந்த குறைவும் இல்லை இருந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லைங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் எப்போ குழந்த எப்போ குழந்தைன்னு கேட்குறாங்க அது இல்லாமல் உங்களுக்கு இந்த சமயத்தில் இந்த பிரச்சனை நீங்க போகுதுங்க அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறாருங்க இதுவும் ஒரு நல்ல அமைப்புங்க அதாவது ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க குறிப்பாக உத்தியோகத்தை சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம்ங்க ஆறு வந்து பண்டாமிடத்துலேருந்து ஆறை பார்க்கறாரு அப்படிங்கும்போது உங்கள் உத்தியோகத்தில் ஒரு ட்ரான்ஸ்ஃபருக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ட்ரான்ஸ்ஃபர் இப்போ கிடைக்கும் அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்காகட்டும் ரொம்ப ஒரு சூப்பரான அமைப்புங்க ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்ருந்திங்கனாலும் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேங்க என் ஒய்ஃப் வந்து சென்னையில் இருக்காங்க இப்படியே எங்கள் காலம் போயிருமா அப்படின்லாம் நிறைய பேர் கவலைப்பட்டு இருந்துருப்பீங்க அந்த காலம் இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும் இங்கே பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வருஷ காலமாகவே ஒரு வருஷ காலம் இல்லைங்க ரெண்டு வருஷ காலமாகவே கடகராசிக்காரங்க கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிசிக்கலாக பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உத்தியோகத்துக்காகவோ இல்லை குடும்ப சூழ்நிலை நிலைக்காக ஓ பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும் இப்போ நீங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க திருமணத்துக்காக காத்துகிட்ருக்குறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது கோர்ட்டு கேஸ் வந்து வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்துச்சு இதை பண்ணாத தப்புக்கு வந்து நான் கோர்ட்டி கோற்றுப்படி ஏறிக்கிட்டே இருக்குங்க என்னோட லைஃப் ஸ்டைலையே இது ஒரு ரொம்ப தொந்தரவு பண்ணது இப்போ தான் எனக்கு தீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னால் அது இப்போ தீர்றதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதே மாதிரி கடனை பொறுத்த வரைக்குங்க கடன் ஒரு இப்போ சின்ன சின்னதாக அங்கங்கே கடன் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு ஒரு பேங்க் லோன் மாதிரி ஏதாவது கிடச்சி அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்க காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுதுங்க யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருந்தாங்களோ அவங்களாம் இந்த சமயத்தில் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கு அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தனது ஒன்பதாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கறாருங்க எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டு வருஷமாவே பாருங்க நமக்கு ஏதாவது போயிருமோ அதாவது உடம்புல இந்த பிரச்சனை இருக்கு அப்படியே எனக்கு வந்துட்டு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு சும்மா ஒரு கேஸ் ட்ரபுளா இருக்கலாம் அவங்க ஹார்ட் ப்ராப்ளமா இருக்குமோ இல்லைன்னா வந்து கேன்சரா இருக்குமோ இந்த மாதிரி கண்டதா போட்டு மனசை குழப்பிக்கிட்டு தேவையில்லாத டெஸ்ட் எடுத்து வெட்டியா செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த மரண பயம் உங்களுக்கு குரு வந்து இட்டாம இடத்தை பார்க்கறனால சுத்தமா போக போகுதுங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பத்தி நீங்க தெளிவா வந்து புரிஞ்சுக்குவீங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர் வருமானம் வரும் யாருக்கோ எப்பயோ பணத்தை கொடுத்துருப்பீங்க அவங்க வந்து திருப்பி தந்திருக்க மாட்டாங்க இப்போ அவங்களே தேடி வந்து அந்த பணத்தை கொடுக்கறதுக்கான ஒரு காலமாக அவங்களுக்கு இருக்குங்க அது இல்லாமல் ஒரு சிலருக்கு உயிர் சொத்துங்க யாராவது உங்க சொந்தக்காரங்க யாராவது உங்களுக்கு அவங்களுக்கு குழந்த இருக்காதுங்க அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து இந்த சொத்து வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு திடீர்னு ஒரு வருமானம் திடீர்னு ஒரு சொத்து அது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சிலருக்கு லாட்ரி யோகம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதன் மூலியமா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறு வருஷமா எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க எனக்கு வந்து கால்ல பிரச்சனை இருக்கு எனக்கு இல்லை வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு சரியே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீண்ட நாள் வியாதிகள் உங்களுக்கு இந்த சமயத்துல குணமாகறதுக்கான அற்புதமான காலகட்டமா இருக்குங்க குருவை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு சுப சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் விளையாடு போகக்கூடிய அமைப்பு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது வீடு வாண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்காருங்க இன்னும் இதை வந்து சிறப்பாக மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா புதன்கிழமைகள்ல அம்மன் வழிபாடும் படிக்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறதும் இந்த குரு பயிற்சிக்கு ஒரு வருட காலத்தை உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக மாற்றி கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனி பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசா என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்